அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருக்குறள் ஒழுக்கமுடைமை அதிகாரம் இரண்டாவது குறள். நாம் ஏற்கனவே முதலாவது குறள் பார்த்திருக்கிறோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இன்று இரண்டாவது குறளை பார்ப்போம். பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பொறுத்தவரை திருவள்ளுவர் ஒரு நல்ல சேல்ஸ்மேன். தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் ஒரு நல்ல விற்பனை பிரதிநிதி. ஒரு பொருளையோ ஒரு கருத்தையோ விற்க வேண்டுமென்றால் முதலில் நாம் அதனுடைய பெருமைகளை பற்றி சொல்ல வேண்டும். இந்த முதல் இரண்டு குறளில் ஒழுக்கத்தின் பெருமைகளை திருவள்ளுவர் மிக அழகாக கூறியிருக்கிறார். முதல் குறளில் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் என்பது மிகுந்த உயர்வை தரும், அதனால் ஒழுக்கத்தை உயிரை விட அதிகமாக காக்க வேண்டும் என்று கூறினார். இந்த இரண்டாவது குறளில் அப்படி ஒழுக்கத்தை உயிரை விட அதிகமாக காத்தால் என்ன நன்மை என்பதை பற்றி சொல்லுகிறார். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுக்கணும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், இது ஒரு பகுதி. தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை இரண்டாவது பகுதி. இதை சிறிது மாற்றி படிக்க வேண்டும். அப்படியே படித்தால் அவ்வளவு எளிதாக பொருள் தெரியாது. நாம் சிறிது மாற்றி படிப்போம். முதலில் ஒழுக்கம், இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒழுக்கம் பரிந்தோம்பி காக்க தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எனவே ஒழுக்கம், ஒழுக்கத்தினை பரிந்தோம்பி, இதை சிறிது பிரித்து கொள்ள வேண்டும். பரிந்து பிளஸ் ஓம்பி, பரிந்தோம்பி. ஒழுக்கம் பரிந்தோம்பி காக்க, தெரிந்தோம்பி, இதையும் பிரித்துக் கொள்வோம். தெரிந்து பிளஸ் ஓம்பி, தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இப்பொழுது ஒவ்வொரு வார்த்தையாக பொருள் பார்ப்போம். ஒழுக்கம், நல்ல ஒழுக்கத்தினை, பரிந்தோம்பி, பரிந்து ஓம்பி, பரிந்து என்றால் வருந்தி, வருத்தப்பட்டு, மிகவும் கஷ்டப்பட்டாவது. ஸோ பரிந்து ஓம்பி போற்றி பாராட்டி. ஸோ பரிந்தோம்பி வருத்தப்பட்டு பாராட்டி, காக்க காப்பாயாக, காக்க வேண்டும். தெரிந்தோம்பி நன்கு தெரிந்து என்றால் நன்கு தெரிந்தும், நன்கு தெளிந்தும், ஓம்பி போற்றியும், தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும் என்று பொருள். ஸோ அகுதே துணை, அதுவே துணை. எகுதே துணை, அகுதே என்பது அந்த ஒழுக்கமே, அந்த ஒழுக்கமே துணை, அதுவே துணை, அந்த ஒழுக்கமே துணை. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அகுதே துணை. நல்ல ஒழுக்கத்தினை வருந்தியும் போற்றியும் காக்க வேண்டும். ஏனென்றால் நன்கு தெரிந்து போற்றி ஆராய்ந்து பார்த்தாலும் அந்த ஒழுக்கமே துணையாக வரும். இல்லை இப்படியும் படிச்சுக்கலாம். நன்கு தெரிந்து தெளிந்து போற்றி மிக நன்றாக ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நமக்கு துணையாக வரும் என்பதால் அந்த ஒழுக்கத்தினை வருந்தியும் போற்றியும் காக்க வேண்டும். அப்படியும் படிச்சுக்கலாம். முதல் குறளில் ஒழுக்கம் உயர்வு தரும்னு சொன்னார், அதை உயர்வோட காப்பாற்றணும்னு சொன்னார். இரண்டாவது குறளில் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி காப்பதனால் என்ன நன்மை, அதுவே துணையாக வரும். இறுதி வரை ஒழுக்கமே துணையாக வரும். நாம் பள்ளியில் படிக்கும் பொழுது நமக்கு நிறைய பள்ளி நண்பர்கள் இருந்திருக்கலாம். நாம் கல்லூரிக்கு சென்றவுடன் கல்லூரியில் நிறைய நண்பர்கள் இருந்திருக்கலாம். நம் வீட்டில் நமது சுற்றத்தார் நிறைய நண்பர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லா நண்பர்களும் நம்முடன் இறுதி வரை துணையாக வரமாட்டார்கள். ஸோ இறுதி வரை நம்முடன் துணையாக வரக்கூடிய ஒரே துணை திருவள்ளுவர் சொல்லுவது ஒழுக்கம் மட்டுமே ஆகும். அந்த ஒழுக்கம் மட்டுமே இறுதி வரை துணையாக வரும். அவர் இன்னும் ஒருபடி மேலே போயே சொல்லுகிறார். அதை இந்த கதைக்கு அப்புறம் பார்ப்போம். நம்மில் சில பேருக்கு தமிழ் புரியும், பேச முடியும், ஆனால் தமிழ் எழுத முடியாது. இந்த பகுதி அவர்களுக்கு மட்டும். So let's look at the translation in English. Searching, duly watching, learning, decorum, decorum is ஒழுக்கம், still we find. Man's only aid, toiling guard thou this with watchful mind. That is a kind of translation. It's not perfect. So it's very difficult to translate Thirukkural perfectly in English, because that's the beauty of the language. So it has to be read, it has to be understood primarily in Tamil. But some people have tried to come up with a reasonable translation, and this is one of that. It's not my translation, this is a standard translation available. Now let's understand the explanation of this. I'm going to only just summarize. I cannot explain this like I do in Tamil, but let me try to give some quick summary. Let propriety of conduct be laboriously preserved and guarded. Though one know and practice and excel in many virtues, that will be eminent aid. Which one? The propriety of conduct. That's nothing but ஒழுக்கம்.
So, <clears throat> the propriety of conduct or ஒழுக்கம் in Tamil will be the aid for you not only in this particular life, probably even in your next life. So, you have to, even if you have to toil, if you have to struggle, you have to follow the conduct of propriety so that that will be an excellent aid for you throughout. That's a rough meaning of this particular couplet. இப்போ திருப்பி தமிழுக்கு வருவோம். இப்போ இதுக்கு ஒரு கதை சொல்லி ஆகணும். நீங்கள் ஏற்கனவே நல்லா கேள்விப்பட்ட கதை தான். ஹரிச்சந்திரன் ஒரு சூரிய குடும்பத்தில் பிறந்த ஒரு அரசர், மிகவும் ஒழுக்க சீலர். அவருக்கு வந்து சந்திரமதின்னு ஒரு மனைவி, லோகிதாசன் ஒரு மகன். மிகவும் சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு ஒழுக்கத்தை மிகவும் மிகவும் போற்றி பாராட்டுகிறார். ஒன்றுன்னு சொல்லக்கூடாது, ரெண்டு. சொன்ன சொல்லை காப்பாற்றுவது, பொய் சொல்லாமல் இருப்பது, இது ரெண்டும் வந்து உயிர் போல காப்பாற்றி. தேவலோகத்தில் ஒரு தேவசபை நடக்குது. அந்த தேவசபையில் வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் பேசிகிட்டு இருக்காங்க, வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேசியிருக்காங்கன்னு கூட சொல்லக்கூடாது, ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வசிஷ்டர் சொல்கிறாரு, ஹரிச்சந்திரனை போல ஒரு ஒழுக்க சீலன் யாருமே இந்த உலகத்தில் நான் பார்த்ததில்லை அப்படிங்கிறாரு. விஸ்வாமித்திரர் கோவம் வந்துருச்சு. அவர் பொதுவாகவே கொஞ்சம் கோவக்காரர். அப்படியெல்லாம் யாரும் இருக்க முடியாது, அவர் என்ன அப்படி பெரிய ஒழுக்க சீலர் அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து சொன்ன சொல்லை எப்படியாவது காப்பாற்றுவார், அவர் பொய்யே சொல்ல மாட்டார் அப்படின்னு வசிஷ்டர் சொல்கிறார். ஸோ விஸ்வாமித்திரர் அதை சோதித்து பார்க்க விரும்புகிறார். பொதுவாக அந்த கடவுள், முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்து மக்களை சோதிக்கிறதே அவங்களுக்கு முக்கியமான வேலை. ஸோ ஒரு நாள் விஸ்வாமித்திரர் ஹரிச்சந்திரனோட அவைக்கு போகிறார். போய் சொல்கிறார், என்னுடைய கனவுல நேற்று இரவு நீ வந்து உன்னுடைய ராஜ்யம் முழுவதும் எனக்கு கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறார். ஹரிச்சந்திரன் பார்க்குறான், நான் கனவுல சொல்லியிருந்தாலுமே கூட நான் சொன்னது சொன்னது தான், அதனால் என் ராஜ்யத்தை உங்களுக்கே கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு ராஜ்யம் ஃபுல்லாக கொடுத்துட்டார். இப்போ விஸ்வாமித்திரர் அப்பயும் விடலை, என்னது இவ்வளோ உடனே வந்து சொன்ன வாக்கை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு யோசிச்சார். வாக்கு கொடுத்ததுக்கு நீ தட்சணை கொடுக்கணும், நீ எனக்கு தானம் கொடுத்ததுக்கு தட்சணை கொடுக்கணும். அப்போ நான் நாட்டையே கொடுத்துருக்கேன், எனக்கு தட்சணை கொடுக்க ஒன்றுமே இல்லையே, எப்படி தட்சணை கொடுப்பேன் அப்படின்னு கேட்குறாரு. சரி, என் மனைவியையும் மகனையும் விற்று விடுகிறேன், அதில் வரும் பணத்தை வைத்து உங்களுக்கு தட்சணை கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு செல்வந்தார்கிட்ட வித்துறாரு. அவங்க வந்து இந்த வீட்டு வேலைக்காரமாவா அந்த சந்திரமதி போயிடுறாங்க. அவங்க ஒரு ராணியாக இருந்தவங்க, ராஜகுமாரன், ரெண்டு பேரும் வந்து அங்கே வேலைக்காரங்களாக போயிடுறாங்க. அதிலிருந்து வந்த பணம் விஸ்வாமித்திரர்கிட்ட கொடுக்குறாரு. விஸ்வாமித்திரர் அதை வாங்கிட்டு இது பத்தாது, இன்னமும் கொஞ்சம் அதிகமாக பணம் வேணும்னு கேட்குறாரு. இப்போ இவர் பார்க்குறாரு, அவரையே வித்துறாரு, அவரையே ஒரு வெட்டியான்ட்ட வித்துறாரு. விற்றுட்டு அந்த பணத்தையும் விஸ்வாமித்திரர்கிட்ட கொடுக்குறாரு. விஸ்வாமித்திரர் வாங்கிக்கிறார். சரி, இப்போதைக்கு இந்த சோதனை போதும் அப்படின்னு நிறுத்திக்கிறார்.
கொஞ்ச நாள் ஆகுது. சந்திரமதி அங்கே வீட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வீட்டு வேலை பார்க்குறாங்க. இவர் வந்து வெட்டியான் ஆகிட்டார். பல வருடங்கள் உருண்டு ஓடிடுச்சு. ஒரு நாள் அந்த பணக்காரர் வீட்டில் அந்த பையன் பூ பறிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு போகிறான். அந்த பணக்காரருக்கு பூஜை செய்கிறதுக்கு பூ பறிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு போகிறான். போகும்போது பாம்பு கொத்தி பாம்பு தீண்டி இறந்து போயிடுறான். இப்போ இந்த பையனை எரிக்கணும். இந்த பையனை தூக்கிக்கிட்டு கண்ணீரும் கம்பளையுமாக கதறிட்டு சந்திரமதி வந்து சுடுகாட்டுக்கு போகிறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடையாளம் தெரியல, அந்த அளவுக்கு மாறி போயிட்டாங்க. அங்கே போனால் ஹரிச்சந்திரன் காசு கேட்குறாரு, வரி கொடுக்கணும். ஸோ பையனை எரிக்கிறதுக்கு காசு கொடுன்னு கேட்குறாரு. சந்திரமதிகிட்ட பணம் இல்லை. ஆஹா, என்னிடம் பணம் இல்லையே அப்படிங்கிறாங்க. இப்போ இவர் சொல்கிறாரு, அப்போ உன் கழுத்தில் தாலி இருக்குல்ல, அதை கொடு, அதை விற்று எனக்கு பணத்தை கொடுன்றாரு. அதில் ஒரு சின்ன குட்டி கதை இருக்குது. இந்த சந்திரமதியோட கழுத்தில் இருக்க தாலி ஹரிச்சந்திரன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யார் கண்ணுக்கும் தெரியாது. ஸோ அந்த தாலி தெரிஞ்சிருச்சு அப்படின்னோடனே அவங்க புரிஞ்சுக்கிறாங்க இவர் தான் ஹரிச்சந்திரன்னு. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அழுறாங்க. பட்டு ஹரிச்சந்திரன் வந்து கடமை தவறாதவர். என்னுடைய எஜமானனுக்கு நான் வரி கொடுத்தாகணும், நம் சொந்த பையனாக இருந்தாலுமே கூட வரி கொடுத்தா தான் எரிக்க முடியும், எனக்கு வரி வேணும், வரி கொடு, எப்படியாவது கொண்டு வா அப்படிங்கிறாரு. ஸோ இந்த அம்மாக்கிட்ட ஒன்றுமே இல்லை. சரி, திருப்பியும் வந்து அந்த பணக்காரர் வீட்டுக்கு போகிறாங்க. போய் ஐயா கொஞ்சம் காசு கொடுங்க, கடன் கொடுங்க அப்படின்னு கேட்க போகிறாங்க. போகிற இடத்துல அவங்க மேலே ஒரு கொலை பழி விழுந்துருது. ஸோ அரசர் முன்னாடி கொண்டு நிறுத்திடுறாங்க. இந்த அம்மா ஒரு பையனை கொன்னுட்டாங்க, ஒரு சின்ன சிறுவனை கொன்னுட்டாங்க, வேறு சிறுவனை கொன்னுட்டாங்கன்னு கொண்டு போய் விட்டுறாங்க. அரசன் வந்து இந்த அம்மாவை கொல்ல சொல்லி உத்தரவு போட்டுறாரு. இப்போ கொல்றதுக்கு இங்கேயே வெட்டியாண்ட தான் வருது. இப்போ வந்தோடனே ஹரிச்சந்திரனுக்கு தர்ம சங்கடமான நிலைமை. இப்போ இவர் தான் வந்து அருவாளை ஓங்கி வெட்டி கொல்லணும். அப்போ விஸ்வாமித்திரர் அங்கே வராரு. வந்து இப்போயாவது நீ ஒத்துக்கோ, ஒரு பொய் சொல்லு, நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன், உன்னுடைய நாட்டை திருப்பி கொடுத்துட்றேன், ஒரு பொய் சொல் அப்படிங்கிறாரு. ஹரிச்சந்திரன் முடியவே முடியாது அப்படிங்கிறாரு. சந்திரவதியும் சொல்கிறாங்க, வேண்டாம் பண்ணாதீங்க, உங்கள் கடமையை பண்ணுங்க, என் மேலே கொலைப்பழி விழுந்துருச்சு, என்னை நீங்கள் கொல்லணும், அதுதான் உங்கள் கடமை, பண்ணுங்க அப்படின்றாங்க. ஹரிச்சந்திரன் அருவாள் எடுத்து ஓங்குறார், வெட்ட போயிட்டார். அப்போ வந்து அந்த அருவாள் வந்து ஒரு மாலையாக மாறி அந்த அம்மா கழுத்தில் விழுந்துருது. அப்போ தேவர்கள்லாம் திரும்பி வந்து ஆஹா இப்படி ஒரு ஒழுக்க சீலனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சொர்க்கத்துக்கு கூட்டி போயிட்டாங்க அப்படின்னு கதை முடியுது. இப்போ எங்கே வரோம்னா, ஹரிச்சந்திரன் மிகவும் ஒழுக்க சீலராக இருந்தார். அதனால் அவர் நேராக அவர் மனைவி குழந்தை எல்லாருமே நேராக சொர்க்கத்துக்கே போயிட்டாங்க. இப்போ இந்த பிறவியில் மட்டும் இல்லை, அடுத்த பிறவிலையும், அல்லது அடுத்த பிறவியை நம்பினா அடுத்த பிறவிலையும், அடுத்த பிறவியை நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா சொர்க்கத்துக்கு போனாலுமே கூட ஒழுக்கம் துணை நிற்கும். இப்போ நம்ம எப்படி ஆர்கியூ பண்ணலாம், அவர் வாழும்போது அந்த ஒழுக்கம் அவருக்கு துணை நிற்கலையே, அவர் வந்து வெட்டியானா இருந்தார், அந்த அம்மா வந்து வேலைக்காரமாவாக இருந்தாங்க, கையில் காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, படக்கூடாத கஷ்டத்தெல்லாம் அவங்க 3 பேரும் பட்டாங்க. அப்போ எங்கே இந்த ஒழுக்கம் துணை நின்றது அப்படின்னா, அவர் அப்போ சிறிது கஷ்டப்பட்டிருக்கலாம். பட் இன்னமும் நம்ம அவர் கதையை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இன்னொரு இடத்துல பார்த்துருப்போம், நமது மகாத்மா காந்தி அவர்கள் இந்த ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்துட்டு தான் முடிவு பண்ணார், நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணார். ஸோ ஹரிச்சந்திரனோட ஒழுக்கம் அவரோட மட்டும் நிற்கலை, அவரை மட்டும் அடுத்த உலகத்துக்கு, நல்ல உலகத்துக்கு, சொர்க்கத்துக்கு கொண்டு போகல. அவரால் நிறைய பேர் ஊக்குவிக்கப்பட்டு ஒரு நாட்டையே விடுவித்த மகாத்மா காந்திக்கு முக்கியமாக இருந்த அந்த சத்தியம் இந்த ஹரிச்சந்திரனால் தான் வந்தது. ஸோ நிறைய பேர் இந்த ஹரிச்சந்திரனை பார்த்து தெரிஞ்சிருக்காங்க, நிறைய பேருக்கு துணையாக இருந்திருக்கு அந்த ஒழுக்கம். அதனால் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.